வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இப்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வனத்துறையில் காலியான பணியிடங்களை நிரப்ப தமிழ்நாடு அரசு அனுமதி கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வேலை வாய்ப்புகள் வந்திருக்குங்க. ஸோ இது முழுமையாக பாருங்கள். ஸோ நிறைய பேருக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். ஸோ யாரெல்லாம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு, அதாவது வனத்துறைக்கு முயற்சி செய்திருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வனத்துறையில் காலியாக பணியிடங்களை நிரப்ப தமிழ்நாடு அரசு அனுமதி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ்நாடு வனத்துறையில் வரைவாளர் மற்றும் இளைநிலை வரைவு தொழில் அலுவலர் நிலை உள்ள 72 காலியிடங்களை டிஎன்பிஎஸ்சி மூலம் நிரப்ப தமிழ்நாடு அரசு வந்து பார்த்திங்கன்னா அனுமதியும் அளித்திருக்காங்க. ஸோ முன்னதாக தமிழ்நாடு அரசு வனத்துறை உள்ள 34 வரைவாளர் மற்றும் 38 இளநிலை வரைவு தொழில் அலுவலர் பணியிடங்களை நிரப்ப அனுமதி அளிக்க வேண்டும் என்று வனத்துறையில் வந்து பார்த்திங்கன்னா தலைவர் தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை வச்சார். ஸோ இந்த கோரிக்கை வந்து பரிசீலனை செய்து தமிழக அரசு தற்போது 72 பணியிடங்களை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையம் மூலம் நிரப்ப அனுமதியும் கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் இந்த தகவல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிருக்கோம். ஸோ இதுக்கான வந்து பார்த்திங்கன்னா நடவடிக்கை எடுத்துட்டாங்க அப்படின்றத நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டே வந்து சொல்லலாம். ஸோ இதில் வேறு ஏதாவது டவுட் சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.